ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கன்னிவாடியில் இருக்க சோமலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு தான் நம்ம வந்து போக போகிறோம். ஸோ ரொம்பவே நம்ம திண்டுக்கல்லில் இருக்க ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்பவே முக்கியமான ஒரு இடத்த தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். நம்ம புது ஹைவேலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு லெஃப்ட் சைடில் சோமலிங்க சுவாமி கோவில் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. ஸோ நான் உங்களுக்கு வந்து அதை வந்து ஷோ பண்ணுறேன் பாருங்கள். இந்த புது ஹைவேலேருந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். டோட்டலாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தோப்புக்குள்ளேயே, அதாவது காட்டுக்குள்ளேயே வந்து நம்ம வண்டியை ஓட்டிகிட்டு போகிற மாதிரியான ஒரு இடம் தான். ரொம்ப அற்புதமாக இருக்குது. வாங்க போகலாம். Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நாம் வந்து திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடியில் இருக்க சோமலிங்க சுவாமி கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கோவிலுக்கு வரதுக்கு பல வழிகள் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் திண்டுக்கல் வந்துட்டு கன்னிவாடி வந்துடுங்க. கன்னிவாடி வந்துட்டு ஆட்டோ ஸ்டாண்ட்லேயோ இல்லைன்னா தெரிஞ்சவங்கள்ட்டையோ இல்லைன்னா கூகுள் மேப்லேயோ போட்டு கரெக்டான ஒரு வழியில் வந்துடுங்க. நான் வந்த வழியை உங்களுக்கு நான் முன்னாடி வீடியோவாக காட்டியிருப்பேன். ஸோ அப்படி வந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு இடத்துக்கு வருவாங்க பாருங்கள். ஸோ உங்கள் போர்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து நீங்கள் வர வழி எல்லாமே கோவில் சைட்லேருந்து, நிர்வாக சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா போர்டு வச்சுருப்பாங்க. இதே மாதிரி ஃப்ளக்ஸ் பேனர் வச்சு நீங்கள் வர வழிகள் எல்லாமே அம்புக்குறி போட்டு காட்டியிருப்பாங்க. ரொம்ப அற்புதமாக வந்து நீங்கள் வந்து ஒரு தென்னந்தோப்புக்குள்ளேயே வர மாதிரி இருக்கும், ஹைவேஸில் வர மாதிரி இருக்கும். ஸோ இப்படி வந்து அருமையாக ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு பகுதியில் வர மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படி வந்தோம் அப்படின்னா இப்போ நான் நின்று பேசிகிட்டு இருக்கேன் இந்த இடத்துக்கு வருவோம். இதிலேருந்து இந்த பக்கம் போகிற மாதிரி இருக்கும் ஓகேங்களா? ஸோ இதில் இந்த பக்கம் போகிற மாதிரி இருக்கும். டைமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அங்கே யானைகள் நடமாட்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் போர்டு வச்சுருக்காங்க. அண்ட் அங்கே வந்து தண்ணீர் வசதி இல்லாதனால கையில் தண்ணி கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து நம்ம வந்து போக போகிறோம். இங்கே அப்படி என்னடா விசேஷம் அற்புதம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பழனி மலையில் இருக்க முருகன் சிலையை செஞ்ச இடம் இந்த இடம் தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இடத்த தான் இன்றைக்கி நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், வாங்க போகலாம். இங்கே பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேயே இங்கே வந்துட்டு ஒரு வேல் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அங்கே வந்து ஒன்பது டு அஞ்சு போட்டிருந்தாங்க போர்டு. இங்கே வந்து நடை திறக்கும் நேரம் ஒன்பது மணி முதல் நாலு மணி வரை மட்டும்தான் அப்படின்னு சொல்லி இந்த போர்டில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு காட்டு பன்றி அதிகமாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் யானைகள், சிறுத்தைகள் இது எல்லாமே வந்துட்டு இந்த சைடில் வந்து நடமாட்டம் அதிகம் இருக்குது. அதனால் சீக்கிரமாக வந்துட்டு சீக்கிரம் போகிறது நமக்கு சேஃப்டி அப்படிங்கிறத போர்டு மூலமாக தெரிவிச்சிருக்காங்க. நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்துட்டு ஒரு மூணு மணிக்கு வந்திருக்கோம். அதனால் இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் நம்ம கோயில் நிர்வ கோயிலுக்கு போய் ஆகணும். கிளம்புவோம், வாங்க போகலாம். ஸோ இந்த வழியில் தான் நம்ம வந்து தொடர்ந்து போகிற மாதிரி இருக்கும். நான் டூ வீலரில் வந்திருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் பைக்கில் வர்றது ரொம்ப பெட்டர். அப்படி இல்லைன்னா ஆட்டோவோ இல்லைன்னா சொந்த கார் வாகனம் இருக்குது அப்படின்னா அது மூலமாக வந்துடுறது உங்களுக்கு சேஃப்டி.
இங்கே வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கார், ஆட்டோ பார்த்தீங்களா, பைக் எல்லாமே இங்கே கொண்டு வந்து நிறுத்திட்டு இந்த வழியில் உள்ளே போகிறாங்க. ஸோ நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். ஒரு பாதை மாதிரி அமைச்சிருக்காங்க பாருங்கள். இது வழியாக நம்ம வந்து தொடர்ந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், பூட்டெல்லாம் போட்டிருக்காங்க. போவேலே தடுமாறுது. குறிப்பிட்ட டைம் தான் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலு மணி வரைக்கும் தான் அலௌடு அப்படிங்கிறதுனால அந்த கேட்டில் வந்து பூட்டெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ வந்தீங்க அப்படின்னா பார்த்து வாங்க. ஓப்பனிங்கே தீ விபத்தை தவிர்ப்போம் அப்படின்னு சொல்லி வனத்துறை சார்பாக போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். அது ரொம்ப முக்கியம். நம்ம இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், இங்கே வந்து யானைகள் நடமாட்டம் இருக்குது, நாலு மணிக்கு மேலே அங்கே வரக்கூடாது, அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி போர்டு பார்த்துருப்போம். இங்கே பாருங்கள், நேற்று வந்து யானை வந்து இந்த தடத்தில் வந்திருக்கு. அதோட காலடி சுவடுகளை வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். இதில் நடந்து போயிருக்கு. உங்களுக்கு கேமராவில் வந்து அழகாக காட்டுறேன் பாருங்கள். யானையோட நடமாட்டம் அப்படியே தெரியுது பாருங்கள். இங்கே பாருங்கள், கண்டிப்பாக யானைகள் நடமாட்டம் இங்கே அதிகங்க. தயவு செஞ்சு சாயங்கால நேரத்தில் வந்துடாதீங்க, தனியாக வந்துடாதீங்க. பாருங்க, பார்த்தீங்களா, ரொம்ப ஓரத்தில் காலை வைக்கவும் கால் தடம் அப்படியே பதிஞ்சிருக்கு பாருங்க. நல்லா மலைப்பகுதிங்க அந்த சைடு. இது தெளிவாக தெரியுது பாருங்கள் யானையோட கால் தடம். இந்த வழியிலேயே அப்படியே வந்து யானை இதில் தாங்க பயணம் செஞ்சு போயிருக்குதுங்க. நேற்று தாங்க பயணம் பண்ணியிருக்கு, இன்றைக்கி நம்ம வந்து பயணம் பண்ணுறோம். இதோ நாம் வந்து சோமலிங்க சுவாமியை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மலைப்பகுதி மாதிரியான பாதை ஓகேங்களா. ஸோ காட்டுக்குள்ளேயே நடந்து போகிற மாதிரி இருக்குது. இதில் ஒரு பத்து நிமிஷம் நடந்து போனால் போதும், நம்ம வந்து சாமியை தரிசனம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து தொடர்ந்து நடப்போம். எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். கொஞ்சம் தூரம் வந்தாவே இங்கே பாருங்கள், அவ்வளோதான், கொஞ்சம் தூரம் தான். இங்கே வந்துட்டோம் அப்படின்னா கோயிலுக்கு வந்துடலாம். நீங்கள் கோயிலுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் பத்து நிமிஷம் கூட நடக்க வேணாம். வேகமாக நடந்தீங்க அப்படின்னா அஞ்சு நிமிஷத்துலேயே வந்துடலாம் மாட்டிருக்கு. ரொம்ப பக்கம்தான். நம்ம ரொம்ப சீக்கிரமே இங்கே நான் வந்துட்டோம். வாங்க கோயிலை போய் பார்ப்போம்.
அது தெரியல, நம்ம போட்டோ எடுக்கலான்னு.
இங்கே பாருங்க, கொஞ்சம் தூரம் படிக்கட்டுகள் இருக்குது. இந்த படிக்கட்டில் நடந்தோம்னா கொஞ்சம் தூரம் தான், ஒரு என்ன ஒரு நாற்பது படிக்கட்டுகள் இருக்குன்னு நினைக்கிறேன். நடந்து வந்தோம் அப்படின்னா சாமியை பார்த்துடலாம். நம்ம வந்து முதல்ல சாமியை பார்க்கறதுக்கு நீங்கள் படிக்கட்டுகள் ஏறி வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வாழை அப்படிங்கிற ஒரு அம்மனை வந்து தரிசனம் பண்ணலாம். ஸோ இந்த அம்மன் வந்து பார்த்தோம் அப்படின்னா சித்தர்களுக்கு வந்து தலைவியாக இருந்த ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லி இந்த பகுதி மக்களால் வந்து நம்பப்படுது. நீங்கள் வந்து இவங்களை வாழை அப்படின்னு சொல்லி ஒரு பேரில் அழைக்கிறாங்க. இவங்களுடைய வரலாறு வந்து நான் சைடில் வந்து விளம்பரம் அது வந்து எழுதி போட்டிருக்காங்க. ஸோ அதையும் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப விசேஷமான ஒரு அம்மனா இந்த இடத்துல வந்து பார்க்கப்படுற ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நம்பலாம்.
நம்ம போகர் சித்தர் இருக்கார்ல, அவர் வந்து பெரிய ஞானி. அவரோட சீடர்களான
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு சிவன் அங்கே தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்துட்டு ஒரு சுனை நீரை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த இடம் ரொம்ப தெளிவாக இருக்கும். அண்ட் வந்து இங்கே வர மக்கள் வந்து பார்த்தோம்னா பக்தர்கள் வந்து இதை வந்து ஒரு பிரசாதமாகவும் அண்டு மூலிகை தீர்த்தமாகவும் இதை வந்து எடுத்துக்கிறாங்க. பல நோய்கள் வந்து நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம், நான் ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே வந்து இந்த இடத்துல அங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு சுனை நீர் இருக்குங்களா? இதை குடிக்கும்போது உங்களுக்கு ஒரு சுவை தெரியும். அதே சமயத்தில் இங்கே இருக்கும், இங்கே ஒரு சுனை நீர் தெரியுது பாருங்கள், இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல இருக்கிற சுனை நீர் வந்து உங்களுக்கு வந்துட்டு ஒரு சுவையாக இருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டு சுவையாக இருக்கும், ஒரே தண்ணி தான். ஆனால் குடிச்சு பாருங்கள் வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க.
அது மாதிரி மேலே ஊர்ல ஒரு டேஸ்ட்ல
இருக்கா கொடுப்பு இங்க கொண்டப்பா, இது கொடுக்கூடாது, கொண்டா.
ஆ, அங்கே அங்கே கொஞ்சம் கொடுங்க.
அவர் தான் வந்தோடனே ஃபஸ்ட்டு குடித்தது.
அங்கே கொஞ்சம் கொடுங்க. சூப்பர். அங்கே ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த பக்கம் ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.
எங்கேயாவது வீடியோ
சூப்பரா இருக்கு தண்ணி.
அமிர்தமா இருக்குப்பா.
ரொம்ப அமிர்தமா இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் குடிச்சுக்கிறேன்.
ஸோ உங்கள் வந்து குடிக்கிறதுக்கு ஒரு டம்ளர் வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அந்த டம்ளர் எடுத்து அதை குடிக்கலாம். தயவு செஞ்சு கை காலோ முகம் அலம்புறதை தவிர்த்துக்குங்க, இது குடிக்கிறதுக்கு மட்டும்தான். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு சுனை இருக்கும், இங்கேயும் நீங்கள் வந்து குடிக்கலாம். வாங்க போவோம். அங்கே குகை மாதிரியான ஒரு அமைப்பு. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முருகன் சிலை வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக ரம்மியமாக வந்து இருக்கும். வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கண்டிப்பாக முருகனை வந்து தரிசனம் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் வந்து ஷோ பண்ணுறேன் பாருங்கள்.
இந்த ஒரு கோவில் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே விசேஷமான ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். பழனி மலையில் இருக்க முருகன் சிலையை செஞ்ச ஒரு இடம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு இடம் வந்து பேசப்படுது. இங்கே ஒரு குகை மாதிரியான அமைப்பு இருக்குது, அங்கே முருகன் சிலை இருக்குது. அங்கே தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா போகர் வந்து பழனி மலையில் இருக்க சிலையை வந்து அமர்ந்து செஞ்சார் அப்படின்னு நம்பப்படுறது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்துட்டு மூலிகை அரைத்து கொடுத்த இடம் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு இடம் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேன். ஸோ அந்த இடத்துல தான் வந்து போகருக்கு வந்து அவங்களுக்கு கூட இருந்த உதவி செஞ்ச சித்தர்கள் வந்துட்டு அவங்களுக்கு வந்து உதவி செஞ்சுருக்காங்க. அங்கே மூலிகைகளை அரைச்சி கொண்டு வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை வச்சு அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நவபாஷான சிலையை வந்து மேலே வந்து போகர் வந்து செஞ்சுருக்காரு. அதை நம்ம வந்து அடுத்து நம்ம வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அந்த வழியில தான் அப்படியே வருவோம். அந்த கோவிலுக்கு வந்து இந்த படிக்கட்டுகள் வழியாக மேலே போய் வந்து சுவாமிகளை வந்து தரிசனம் பண்ணுவோம். ஓகேங்களா? பட் வந்து இங்கே வந்து நான் உங்களுக்கு விசேஷமாக என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த முருகர் சிலையை செய்யறதுக்கு மருந்து அரைச்சி கொடுத்த இடம் அப்படின்னு சொல்லி இந்த இடம் வந்து நம்பப்படுது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிங்கம் இருக்குது பாருங்கள். அண்டு அந்த துளை அப்படியே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதில் தான் வந்து போகருக்கு வந்து மூலிகைகள் வந்து அவருடைய சேவகர்கள் வந்து மூலிகை அரைச்சி கொடுத்த ஒரு இடமா இருக்குது. இங்கே இந்த இடம் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே இருக்க சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே மூலிகை அரைக்க பயன்படுத்தின இடத்தையும் பார்த்துட்டு இங்கேருந்து நம்ம வந்து கிளம்ப போகிறோம். ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் நம்ம சேனல் வீடியோ முதன் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.